அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நீங்க வெஜிடபிள் குருமா கூட சொல்லலாம், மிட்டா சால்னா கூட சொல்லலாம். பீன்ஸ், கேரட், பட்டாணி, உருளைக்கிழங்கு, எறா போட்டு மிட்டா சால்னா செய்யலாம். வாங்க பார்க்கலாம். நான் எல்லா காயும் 1/4 கிலோ அளவு குவான்டிட்டியில சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். மிட்டா சால்னாக்கு தேங்காய் அரைக்கும் போது பட்டை, லவங்கம், 2 தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டு மிக்சியில அரைச்சி வச்சுக்கோங்க. நான் குக்கர்ல தான் செய்ய போறேன். குக்கர்ல எண்ணெய் சூடானதும் 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், உப்பு போட்டு வதக்கிக்குங்க. இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன், 1/4 கிலோ எறா போட்டு நல்லா வதக்கிட்டு 3 தக்காளி போட்டு மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தனியா சேர்த்து அரைச்சது 2 ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கட் பண்ண பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி போட்டு நல்லா கிளறிட்டு அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதுல கொஞ்சம் தண்ணி போட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் போட்டிருக்கேன். அதிகமா தண்ணி போட்டா நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்னஸா இருக்கட்டும் குழம்பு. கொஞ்சமா கொத்தமல்லி போட்டு குக்கர் மூடி 2 விசில் வந்த பிறகு எடுத்து பாருங்க. சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி. மதியம் சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பரா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. Bye friends.